Om Sri Sai Ram. Shirdi Sai Seva சமாஜத்தின் ஸ்தாபகர் திருமதி மாதா விசாலாட்சி அம்மாள் துரைசாமி ஐயர் தம்பதிகளின் பக்திக்கு மனம் இறங்கி மேற்கு மாம்பலம் ஜெய்சங்கர் தெருவில் தன்னுடைய பக்தைக்காக ஓர் கோவில் எழுப்பி அதில் வீற்றிருக்கும் சாயிநாதரை பணிந்து வணங்கி சாயி சத்சரித்திரம் தொடங்குகிறது. இன்றைய அத்தியாயம் 49. பாபாவை சோதிக்க வந்த ஒரு பக்தரின் கதை. நாக்பூரில் பாயிஜின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் காக்கா சாஹிப்பின் சகோதரர். காக்கா சாஹிப் யாருன்னா பாபாவுடைய பெரிய தீவிர பக்தர். பாயிஜி 1906ஆம் ஆண்டு இமயமலை பக்கத்தில் இருக்கிற கங்கோத்திரி பள்ளத்தாக்குக்கு ஒரு புனித பிரயாணம் சென்றார். அந்த புனித பிரயாணத்தில் சோமதேவ் சுவாமி அப்படின்றவரும் அதில் கலந்துட்டார். அவர் எந்த ஊரை சேர்ந்தவர்னா அவர் ஹரித்வாரிலிருந்து வந்தவர். சோமதேவ சுவாமியும் பாயிஜியும் ஒருவரை ஒருவர் அறிமுகம் செய்து கொண்டது இல்லாமல் தன்னுடைய நாட்குறிப்பிலையும் அவங்க குறித்து கொண்டாங்க. இது நடந்து முடிஞ்சு 5 வருடங்களுக்கு பிறகு சோமதேவ சுவாமி நாக்பூருக்கு செல்றார். நாக்பூரில் பாயிஜியோட விருந்தினராகவும் போய் தங்குறார். அந்த நேரத்தில் பாபாவின் லீலையும் அற்புதங்களையும் சோமதேவ சுவாமி அறிந்து கொள்கிறாரு. பிறகு தன்னுடைய மனசில் ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துகிறார். ஷிரடிக்கு சென்று பாபாவை வணங்கி அவருடைய பரிபூர்ண ஆசியை அடைய எண்ணி மன்மாடு கோபர்கான் என்ற இடத்தை கடந்து ஷிரடி கிராமத்தை நோக்கி செல்றார். அவரோட பல பக்தர்களும் பயணம் செய்கிறாங்க. போகும் வழியில் ஷிரடி மசூதி, அதாவது அதில் தான் பாபா எப்பவுமே தங்கியிருப்பார். அந்த மசூதி மேலே இருக்கிற 2 கொடியை பார்த்துட்டு சோமதேவ சுவாமிக்கு ஒரு மனக்கலக்கம் வந்துடுறது. என்னப்பா அது, துறவி வாழ்க்கையை வாழறாரா பாபா, இல்லை இவர் துறவியே இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகம் அவருக்கு மனசில் எழும்புறது. சக பிரயாணிகள்கிட்ட கேட்குறாரு, இவர் உண்மையான துறவி தானா அப்படின்னு. சக பிரயாணிகள் சொல்கிறாங்க, நீ இந்த 2 கொடிகளை பார்த்தே உங்களுக்கு மனசு சந்தேகப்படுறதா இருந்தால் அவர்கிட்ட மேலும் ரதம், பல்லக்கு, குதிரை வாகனம் இவைகளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன நினைப்பீங்களோ அப்படின்னு சக பிரயாணிகள் சொல்லும்போது சோமதேவ சுவாமி என்ன சொல்கிறாரு, இந்த படோடோபம் டம்பம் இருக்கிற துறவியை நான் பார்க்கறதுக்கு விருப்பப்படலை, நான் திரும்பிடுறேன்ப்பா ஊருக்குன்னு அவர் சொல்லும்போது சக பிரயாணிகள் அவரை தேற்றி, இவ்வளோ தூரம் வந்ததுனால அவர் வந்து பாருங்கள், அவர் டம்பத்துக்கோ படோடபத்துக்கோ உண்டான துறவி அல்ல, அவர் ஒரு சாதாரண மனித பிறவி கொண்ட ஞானி தான் அப்படின்னு சொல்லி சோமதேவ சுவாமியை பாபாவிடம் அழைச்சின்னு போயிடுறாங்க. சோமதேவ சுவாமி என்ன பண்ணுறாரு, பாபாவை முற்றத்தில் தூரத்தில் பார்த்த உடனேயே அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறதுக்கு கிட்ட நெருங்குறார். தன் கண்ணில் அவருக்கு ஆனந்த கண்ணீர் பொழிகிறது. பாபா சோமதேவ சுவாமியை பார்த்து, இங்கே மேலே வராதேப்பா, ஜாகிரதை, ஒரு துறவின் அறிகுறியா நாங்கள் எங்களுடைய டம்பம், ரதம், பல்லக்கு, குதிரை எல்லாம் எங்களுடைய இருக்கட்டும், இந்த படோடோபம்லாம் உனக்கு ஆகாதுப்பா, நீ திரும்பி வீட்டுக்கு போப்பான்றார். சோமதேவ சுவாமி மனமுடைந்து நம்மளுடைய கெட்ட எண்ணத்தை பாபா படித்து நம்மளை அதிர்ச்சிக்குள்ளாக்குறாருன்னு நினச்சி வேண்டிக் கொள்கிறார். மேலும் அவர் பார்க்குறாரு, அங்கே பாபா சிலருக்கு உதி கொடுக்குறாரு, சிலரை தேற்றுறாரு, சிலருடைய தலையை கோதி விடுறாரு, சிலரை அணைச்சிக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக நம்ம பண்ண தப்பு தான் பாபா நம்மளை கண்டிக்கிறாரு அப்படின்றது சோமதேவ சுவாமி மனசில் நினச்சிக்கிறாரு. இதை பார்த்து பிற்காலத்தில் சோமதேவ சுவாமி, இது நமக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும், பாபா ஒரு பெரும் ஞானி தான், நாம தான் அவரை தப்பாக நினச்சிட்டோம், இனி வருங்காலத்தில் இந்த மாதிரி ஒரு கெட்ட எண்ணத்தோட நம்ம எந்த ஒரு சாதுவையும் நினைக்கக்கூடாது, அதிலும் பாபா மிக பெரும் ஞானி அப்படின்னு நினச்சி பின்னாடி பாபாவின் பூரண பக்தனாயிட்டார். Om Sri Sai Ram.